Anandhi Talks, 100% non stop entertainment.
Anandhi talks 100% non stop entertainment. Lekha வாஷிங்டன்னா ஞாபகம் இருக்கா? அந்த பிரபல நடிகருக்கு இரண்டாம் தாரமாக ஆக போறாங்களாம். காதலர் தினத்துல வர ஓ மரியா பாட்டுல ஒரு சின்ன சீனுக்கு வர லேகா வாஷிங்டன் SS மியூசிக்கோட விஜேவா ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்தவங்க. 90s கிட்ஸ்களோட ஃபேவரட் விஜேவாக லேகா வாஷிங்டன், கிரேக், பூஜா ராமச்சந்திரன் இவங்க எல்லாருமே இருந்தாங்க. சன் மியூசிக்ல ஹேமா சின்ஹா, மகாலட்சுமி எல்லாம் ஃபேவரட்டா இருந்தாலும் இங்கிலீஷ்ல பேசி தமிழ் சாங்ஸை போடுற லேகா வாஷிங்டன் மேலதான் ரசிகர்களுக்கு தனி கிரேஸே இருந்துச்சு. பல வருஷமா அவங்க எங்கப்பா காணோன்னு தேடிட்டு இருந்த ரசிகர்களுக்கு இப்போ பாலிவுட் ஹீரோவை அவங்க லவ் பண்ணிட்டு வர விஷயம் தெரிஞ்சிருக்கு. SS மியூசிக்ல விஜேவா வலம் வந்த லேகா வாஷிங்டன் காதலர் தினம், உன்னாலே உன்னாலே, ஜெயம் கொண்டான், வா, கல்யாண சமையல் சாதம், அரிமானம்பின்னு சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தெலுங்குலயும் சில படங்கள்ல நடிச்சிருக்க இவங்க சிம்பு கூட சேர்ந்து கெட்டவன் படத்துல ஹீரோயினா நடிக்க கமிட் ஆனாங்க. ஆனா அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் லவ் பண்றதாவும் கிசு கிசுக்கப்பட்டுச்சு. ஆனா அதுக்கப்புறம் லேகா வாஷிங்டன் எங்க போனாங்கன்னு தெரியாமலே இருந்துச்சு. ஆனா திரும்பவும் அவங்களோட பெயர் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அமீர் கான் தயாரிப்புல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய சக்சஸ் ஆன டெல்லி பெல்லி படத்தை ரசிகர்கள் அவ்வளோ சீக்கிரமா மறக்கவே மாட்டாங்க. அந்த படம் தான் ஆர்யா சந்தானம் நடிப்புல தமிழ்ல சேட்டைன்னு ரீமேக் ஆச்சு. அந்த படத்துல நடிச்ச பிரபல பாலிவுட் ஹீரோ இம்ரான் கான் ஹிந்தியில பல படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. இம்ரான் கானை தான் நடிகை லேகா வாஷிங்டன் இப்போ லவ் பண்றாங்களாம். டெல்லி பெல்லி, மேரே பிரதர் கி துல்ஹான், ஏக் மைன் அவுர் ஏக் தூ, கட்டி பாட்டி உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சிருக்காரு இம்ரான் கான். போன 2011ல அவந்திகா மாலிக் என்பவரை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. கடந்த 2019ஆம் ஆண்டு அவர் தன்னோட மனைவி அவந்திகாவை விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சிட்டாரு. கொரோனா லாக்டவுன் டைம்ல தான் லேகா வாஷிங்டன் கூட நெருங்கி பழகும் சந்தர்ப்பம் அமைய அவங்களையே லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் லவ் பண்ணிட்டு வராங்க. இம்ரான் கான் இதை ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. இம்ரான் கான் தன்னோட மனைவி அவந்திகாவை பிரிய காரணமே லேகா வாஷிங்டன் தான்னு குடும்பத்தை பிரிக்க வந்தவனும் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் ட்ரோல்கள் குவிஞ்சிட்டு வருது. அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா லேகா வாஷிங்டனும் நானும் நண்பர்களாக பழகி அதுக்கப்புறம் காதலிக்க ஆரம்பிச்சோம், அவர் ஒன்னும் குடும்பத்தை பிரிக்க வந்தவர் கிடையாதுன்னு பேசியது பாலிவுட்ல பெரும் பரபரப்பை கிளப்பி இருக்கு. கூடிய விரைவில் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்குவாங்கன்னு தகவலும் வெளியாகி இருக்கு. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
இது போன்ற என்டர்டெயின்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhitalks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.
உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.